ஹாய், நம்ம இப்போது சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் வேக வச்சுட்டு அந்த ஸ்கின் பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இந்த மாதிரி ஒரு ஒயிட் பவுலில் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம வேக வச்சுருக்கிற இந்த சேப்பங்கிழங்கை இந்த மிக்சரோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே லேசாக பெரட்டி விட்டுக்கலாம். இந்த பவுடர்ஸ் எல்லாம் இதோட கோட் ஆகிற மாதிரி பெரட்டி விட்டுடணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம இதை சேப்பங்கிழங்கு நல்லா இந்த மாவோட கோட் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒய்டான பேன் எடுத்துகிட்டு நம்ம ஷாலோ ஃப்ரை தான் இப்போ நான் பண்ண போகிறேன். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த பீசஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று அப்படி போடாமல் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டோம்னா நல்லா ரோஸ்ட்டாக கிடைக்கும். நல்லா கிறிஸ்பியாக சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.